பழமொழி 400. பழமொழி 400 அதன் சிறப்பு பாயிரத்தையும் கடவுள் வணக்கத்தையும் சேர்த்து 4 அடியால் அமைந்த 401 பாடல்களை கொண்ட ஒரு அறநூல். இது முன்றுறை அரையனார் அப்படின்ற சமண முனிவரால இயற்றப்பட்டது. மூன்றுரை அப்படின்றது ஊர் பேரு அப்படின்னும், அரையன் அவர் வாங்கின பட்ட பெயர் என்னும் சொல்லுவாங்க. இவரு 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதுல இருக்கக்கூடிய பழமொழிகள் எல்லாமே இலக்கிய பழமொழிகள் தான். ஒரு கதையோ வரலாற்று நிகழ்ச்சியோ சுட்டி காட்டி சொல்றது. பாடலோட இறுதியில பழமொழி வாயிலா அறக்கருத்து சொல்றதுனால 400 பாடல்களை இது இருக்கிறதுனாலையும் பழமொழி 400 அப்படின்னு இதுக்கு பெயர் பெற்றது. இந்த நூல்ல வரலாற்று குறிப்புகள், புராண இதிகாச நிகழ்வுகள், அகவாழ்வு, புறவாழ்வு, துறவு வாழ்வு இதெல்லாம் இடம்பெற்றுள்ளன. நம்ம முன்னோர்கள் வாழ்க்கையில படிச்ச, கேட்ட, உணர்ந்த, அறிந்து தெளிந்த அனுபவ நிகழ்ச்சிகளோட சொல்லாடல் தான் பழமொழிகள். அந்த வாக்குகளை மனசுல எடுத்துக்கிட்டு நம்ம நடத்தைகளை சீர்படுத்தி ஒழுக்கமா நடந்துக்கும் போது நம்ம வாழ்வு வளமாகிறது. பழமொழிகளை படிக்கும் பொழுது நம்ம நினைவில கொள்ள வேண்டிய ஒரு உண்மை இது. தமிழ் மக்களோட சிறந்த நல்வாழ்க்கைக்கு உதவும் அறிவொளி விளக்கமாக தான் பழமொழிகள் இருக்கின்றன. சுருக்கமா சொல்லி விளங்க வைத்து நம்ம ஞான கண்களை திறக்க செய்யும் சுடர் விளக்கு தான் இந்த பழமொழிகள். இப்ப பழமொழியோட ஒரு பாடலை பார்க்கலாம். தம் நடை நோக்கார் தமர் வந்தவாறு அறியார், செந்நடை சேர சிறியார் போல் ஆகாது, நின்னடையானே நட அத்தா நின் நடை நின்று இன்று அறிகிற்பால் இல். இந்த சின்ன புத்தி இருக்கிறவங்க எல்லாம் தம் நடத்தைய பத்தி அவங்க நினைக்கவே மாட்டாங்க. சுற்றி இருக்கிறவங்கள பத்தியும் அவங்களுக்கு எந்த விதமான எண்ணமும் கிடையாது. நல்ல நடத்தைய கடைபிடிக்காம அவங்க பாட்டுன்னு நடந்துக்குவாங்க. இந்த மாதிரி சிறுமை புத்தி உடையவர்கள் போல நடந்துக்காம தம் பெருமைக்கு ஏற்ற ஒரு நடத்தைய தான் நம்ம பின்பற்றணும். ஏன்னா நம்முடைய நடத்தைய நம்ம தவிர வேற யாரு தெரிஞ்சுக்க முடியும்? அதனால உயர்ந்த எண்ணத்தை வச்சுட்டு ஒழுக்கத்தோட நாம நடந்துக்கணும். நம்மள நாமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சிறந்தது. மனசு வேறு செயல் வேறு அப்படின்னு மாறி நிற்காம வாழறதுதான் ரொம்ப சிறந்தது. தன்னை பத்தியும் தெரிஞ்சுக்காம நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பத்தியும் தெரிஞ்சுக்காம நல்ல ஒழுக்க நெறிகளையும் தெரியாம இழிவான சிறியவர்கள் மாதிரி இல்லாம உன்னை நீயே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற உயர்ந்த குடிக்கேற்ற ஒழுக்கத்தின் படியும் நடந்துக்கணும். ஏன்னா உன்னை விட உன்னை பற்றி அறிந்தவர்கள் யாருமே இருக்க முடியாது அப்படின்ற உயரிய கருத்தை எடுத்து சொல்றது இந்த நூல். மீண்டும் அடுத்த பாடலின் கருத்துக்களோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.